அனைவருக்கும் அன்பு வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை போற்றிப் பணிந்தும், யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்கின்ற கணியன் பூங்குன்றனாரின் நிறைமொழியோடும் இன்றைய சிந்தனை பதிவினை வழங்குகின்றேன். இன்று நாம் காணவிருக்கும் பதிவின் தலைப்பு சண்டிகேஸ்வரர் பகுதி நான்கு. ஊர் மறையவர்கள் முன்னிலையில் விஷாரசர்மர் மீது அபாண்டமாக பழி சுமத்திவிட்டு பழைய பகையை தீர்த்துவிட்டோம் என்கின்ற மனத்திருப்தியில் இடையன் அங்கிருந்து சென்று விட்டான். ஊர் மறையவர்கள் விஷாரசர்மரின் தந்தையான எச்சதத்தனை குற்றவாளி கூண்டில் நிறுத்தி விசாரணை நடத்தி எச்சரித்து அனுப்பினார்கள். தன் மகன் விஷாரசர்மன் இனி இது போன்ற தவறுகளை செய்யாமல் இருக்குமாறு நான் பார்த்துக் கொள்கின்றேன் என்ற உறுதிமொழியை ஊரார் முன் வைத்துவிட்டு கவலை தோய்ந்த முகத்துடன் இல்லம் திரும்பினான் எச்சதத்தன். தன் ஒரே மகனான விஷாரசர்மனின் வரவுக்காக கடும் சினத்துடன் எச்சதத்தன் இல்லத்தில் காத்திருந்தான் என்பது வரை முந்தைய பதிவில் பார்த்து இருந்தோம். பகலவன் தன் தினசரி பணிகளை முடித்துவிட்டு மேற்கு திசையில் மெல்ல மெல்ல மறைந்து கொண்டிருந்தான். இருள் சூழத் தொடங்கியது. ஆநிரைகளை அன்பு மேலிட மேய்த்து முடித்து சிறப்புக்கு உரிய விருப்பமான சிவ பூசையினையும் செய்து முடித்துவிட்டு ஆனந்தமாக ஆடி பாடியபடியே இல்லம் திரும்பினார் விஷாரசர்மர். விஷாரசர்மரின் மீது கடும் சினத்தில் இருந்த எச்சதத்தன் இல்லம் திரும்பிய விஷாரசர்மரை நோக்கி சற்று கடுமையான தொனியில், என்ன விஷாரசர்மா, ஆநிரைகளை எல்லாம் முறையாக மேய்க்கின்றாயா என்று கேட்டான் எச்சதத்தன். ஆம் தந்தையே, மிக மிக சிறப்பாக அறநெறி ஆகம நெறி வழுவாமல் மேய்க்கின்றேன் என்றார் விஷாரசர்மர். இதற்கு மேல் எந்த விசாரணையும் வினாவினையும் எச்சதத்தன் எழுப்பவில்லை. ஊருக்குள் நடந்த பஞ்சாயத்து சம்பவங்களையும் விஷாரசர்மரிடம் எச்சதத்தன் கூறவில்லை. ஊராரின் குற்றச்சாட்டு உண்மைதானா என்று முதலில் உறுதி செய்த பிறகு விஷாரசர்மரை தண்டிப்பதே சரி என்று கருதினான் எச்சதத்தன். இதுவரை எச்சதத்தனின் அறிவு நன்றாகவே வேலை செய்தது. மறுநாள் காலை பொழுது புலர்ந்தது. பகலவன் தன் அன்றாட பணிகளையும் துவக்கிவிட்டான். விஷாரசர்மரும் ஆநிரைகளை மேய்ச்சலுக்கு அழைத்து கொண்டு காடு நோக்கி பயணித்தார். விஷாரசர்மரின் தந்தையான எச்சதத்தன் விஷாரசர்மரை அவருக்கு தெரியாத வண்ணம் பின்தொடர்ந்து சென்றான்.
காலைப் பொழுது முடிந்து நண்பகல் பொழுதும் வந்துவிட்டது. ஆநிரைக் கூட்டங்களை அன்போடு மேய்த்துக் கொண்டிருந்த விசாரசர்மர் ஆநிரைக் கூட்டங்களை ஒரு மிகப் பெரிய ஆத்திமர நிழலில் அமர்த்தி இளைப்பாறச் செய்தார். இதன் பிறகு தனக்கு மிகவும் விருப்பமான உச்சிகால சிவபூசையை செய்வதற்கு ஆயத்தமானார். வழக்கம் போல மன்னி ஆற்றங்கரை மணல் மேடுகளில் இருந்த மணலினை ஒன்று திரட்டி சிவன் ஆலயம் போன்ற ஒரு வடிவத்தை கட்டமைத்தார். பிறகு அதன் நடுவில் மணலினால் ஆன சிவலிங்கத் திருமேனியையும் உருவாக்கினார். தூரத்தில் மறைந்து நின்று விசாரசர்மரின் நடவடிக்கைகளை பார்த்துக் கொண்டிருந்த எச்சதத்தன் தன் கண்களை மேலும் கூர்மையாக்கிக் கொண்டு என்ன நடக்கின்றது என்று உற்று நோக்கினான். காட்சிகளை இன்னும் தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும் என்று கருதிய எச்சதத்தன் விசாரசர்மர் இருக்கும் பகுதிக்கு மிக நெருக்கமாக சென்றான். அருகில் இருந்த குரா மரம் ஒன்றின் மீது ஏறி மறைவாக வசதியாக அமர்ந்து கொண்டான் எச்சதத்தன். தன்னுடைய தந்தை எச்சதத்தன் தன்னை பின்தொடர்கின்றார், கண்காணிக்கின்றார் என்று விசாரசர்மர் அறிந்திருக்கவில்லை. ஏனென்றால் அவரது கவனம் முழுவதும் ஆநிரைகள் மீதும் தான் செய்யவிருக்கும் சிவபூசையின் மீதும் குவிந்து இருந்தன. இது ஒரு மிகச்சிறந்த சிவயோக நிலை. ஆழ்ந்த சிவயோகத்தில் இருக்கும் ஒருவருக்கு சுற்றுப்புறத்தில் என்ன நிகழ்கின்றது என்ற அறிதலே இருக்காது. விசாரசர்மர் இந்த வகையான ஆழ்ந்த சிவயோக நிலைக்குள் சென்று புற அக பூசைகளை செய்து கொண்டிருந்தார். சிறிது நேரம் கழித்து விசாரசர்மர் நறுமணம் கமழும் மலர்களையும் பசுந்தளிர்களையும் சேகரித்துக் கொண்டு வந்து தான் உருவாக்கிய மணல் லிங்கத் திருமேனி மீது சாற்றி அர்ச்சனை செய்தார். இறுதியாக ஆநிரைகள் தானே சொரிந்த பாலினை சேகரித்துக் கொண்டு வந்து மணல் லிங்கத் திருமேனி மீது ஊற்றி சிவபூசை செய்தார். நடக்கின்ற காட்சிகளை இதுவரை மிக மிக பொறுமையாக பார்த்து கொண்டிருந்த எச்சதத்தனின் அறிவு அழிந்து ஆத்திரம் மேலிட்டது. அடப்பாவி, என்னடா செய்கின்றாய்? பாலினை மணல் மேட்டில் ஊற்றி வீணடிக்கின்றாயே என்று உரக்க கத்தியபடியே குராமரத்தின் மீதிருந்து கீழே குதித்தான் எச்சதத்தன். அருகில் இருந்த ஒரு தடிமனான தடியினை கையில் எடுத்துக்கொண்டு விசாரசர்மரை அடிக்கும் நோக்கில் விரைந்து சென்றான் எச்சதத்தன். நாம் இவ்வளவு உரத்த குரலில் சப்தம் எழுப்புகின்றோம், இவன் கொஞ்சம் கூட சலனமின்றி தன் செயலை தொடர்கின்றானே என்று மேலும் ஆத்திரம் அடைந்தான் எச்சதத்தன். விசாரசர்மரின் அருகில் நெருங்கிய எச்சதத்தன் தான் வைத்திருந்த தடிமனான தடியால் விசாரசர்மரின் முதுகுப் பகுதியில் பலமாக தாக்கினான்.
ஆழ்ந்த சிவயோக நிஷ்டையில் சிவபூசை செய்து கொண்டிருந்த விசார சர்மரிடம் இருந்து எந்த எதிர்ப்பும் வரவில்லை. விசார சர்மர் சிவயோகத்தில் தன்னிலை மறந்து சிவபூசை செய்து சிவத்துடன் சிவமாகவே கலந்து சிவானந்தத்தை அனுபவித்துக் கொண்டிருந்தார். சிவானந்தத்தில் திளைத்து இருப்போரை எவ்வகை உலகியல் துயரமும் தாக்காது என்பதற்கு இதுவே சரியான சான்று. நாமும் கூட இன்று சிவபூசை செய்கின்றோம். எவ்வாறு செய்கின்றோம்? சிவத்தை தவிர ஏனைய அனைத்தையும் மனத்தில் சுமந்து கொண்டு ஏராளமான பயன் நோக்கங்களுடன் செய்கின்றோம். ஆனால் விசாரசர்மரின் சிவபூசை பயன் நோக்கமில்லாத பவித்திரமான பரிசுத்தமான சிவபூசை என்று புரிந்து கொள்ளுங்கள். தடி கொண்டு பலமாக தாக்கிய பிறகும் கூட இவன் தன் செயல்களை நிறுத்தவில்லை, என்னையும் கவனிக்கவில்லை என்று ஆத்திரம் அடைந்தான் எச்சதத்தன். கடும் சினத்தில் இருந்த எச்சதத்தன் அடுத்து ஒரு மிகப்பெரிய பாவ காரியத்தை செய்ய துணிந்தான். எச்சதத்தன் செய்த அந்த பாவ காரியம் என்ன, அதற்கு விசாரசர்மரிடமிருந்து வெளிப்பட்ட எதிர்வினை என்ன என்பதை அடுத்த பதிவில் காணுங்கள் என்று கூறி இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்கின்ற தாயுமான சுவாமிகளின் நிறைமொழியோடு இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.